Rama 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 Rama
Rama Rama Rama Rama Rama Rama
Rama Rama Rama Rama Rama Rama Rama
Rama Rama Rama Rama Rama Rama
ராமநாமம் சொல்ல சொல்ல நாமணக்கும்.
ராமநாமம் சொல்ல சொல்ல நாமணக்கும்.
அதை நாமெல்லோரும் சொல்லி வந்தால் வாழ்வினிக்கும்.
அதை நாம் எல்லோரும் சொல்லி வந்தால் வாழ்வினிக்கும்.
தாரணி காக்கும் தாரக நாமம்.
தாரணி காக்கும் தாரக நாமம்.
காருண்யம் காட்டும் நாரண நாமம்.
காருண்யம் காட்டும் நாரண நாமம்.
ஆகமம் போற்றும் ராகவ நாமம்.
ஆகம போற்றும் ராகவ நாமம்.
மோகம் தீர்க்கும் மோகன நாமம்.
மோகம் தீர்க்கும் மோகன நாமம்.
ராகதாள பாவத்துடன் பாடிடுவோம் ராமநாமம்.
ராகதாள பாவத்துடன் பாடிடுவோம் ராமநாமம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்.
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்.
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம்.
ராம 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 ராம
ராமநாமம் சொல்ல சொல்ல நாமணக்கும்.
ராமநாமம் சொல்ல சொல்ல நாமணக்கும்.
அதை நாமெல்லோரும் சொல்லி வந்தால் வாழ்வினிக்கும்.
அதை நாம் எல்லோரும் சொல்லி வாழ்வினிக்கும்.
தாரணி காக்கும் தாரக நாமம்.
தாரணி காக்கும் தாரக.
Good morning friends. Current போயிடுச்சு. அடிக்கடி கரண்ட்டு போயிடும். இந்த வந்து ராமர் ஜாதகத்தையும் அனுமர் ஜாதகத்தையும் நம்ம வீட்டில் வச்சுருந்தாலே அவ்வளோ ஒரு புண்ணியம். ராம் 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 ராமநாமத்தை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோ உங்களுக்கே தெரியும். அந்த ராமநாமத்தை ஜபித்தாலே நமக்கு வந்து வீட்டில் செல்வம், அமைதி, ஒழுக்கம் எல்லாம் நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கும். இன்னொன்று விஷ்ணு சகஸ்ரநாமம். ராமநாமத்தை பற்றி நாம் என்ன சொல்கிறது, ஒன்று அவ்வளவு ஒரு மிகையாகாது. நம்மளை ராம் ராம்னு சொல்ல ஆஞ்சநேயர் நம்ம கூடவே இருப்பார். ஸ்ரீராம. கரண்ட்டு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஒரு இப்போ ஒரு முக்கியமான ஒரு இதுன்னா இதுதான். ராம் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. இந்த ராமநாமத்தை சொல்கிறதுக்கு அவ்வளவு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த ராமநாமத்தை ஜபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட்டு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவே தெரியல. ஓகேங்க. ஸ்ரீ ராம ராம ராமேதி ராமே ஏ மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம ராம வாரணனே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் 18 முறை படிக்கவும். விஷ்ணு சகஸ்ரநாமம் எளிய முறை. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராக நாம நாம வராணனே. இந்த நாமத்தை படிக்கின்ற பொழுது அவ்வளவு ஒரு நமது கஷ்டங்கள் தீர்ந்து வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கரண்ட்டு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் கரண்ட்டு வந்து.
இந்த நம்மளுடைய ராமருடைய ஜாதகத்தையும் ராம் ராம் ராம்னு சொல்லும் பொழுதே ஆஞ்சநேயர் ஓடி வந்துடுவார். ராமநாமத்துக்கு மயங்கி நம்ம கூடவே இருப்பார். உடம்புலலாம் எந்த தொந்தரவு இருந்தாலும் அதை இது பண்ணி கொடுத்துருவாரு. ஓகே.